ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செயல்படுத்த போகிறார். இந்த நாளில பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம். அவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய குடும்பத்துல ஆண்டவர் ஒரு அதிசயத்தை செய்ய மாட்டாரா? ஒரு அற்புதத்தை செய்ய மாட்டாரா? என் குடும்பத்தினருக்கு முன்பாக என்னை உயர்த்த மாட்டாரா என்று சொல்லி ஏக்கத்தோடு இருக்கீங்க இல்லையா? இன்றைக்கு உங்களை பார்த்து தான் சொல்றாரு, உங்கள் குடும்பத்தினருக்கு முன்பாக ஆண்டவர் ஒரு அதிசயமான காரியத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே செயல்படுத்த போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. யாத்ராகமம் 34ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமி எங்கும் எந்த ஜாதியிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன். உன்னோடு கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கை காண்பார்கள். உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாய் இருக்கும். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, எந்த ஜாதியிடத்திலும் செய்யப்படாத அதிசயமான காரியத்தை உன் குடும்பத்தினருக்கு முன்பாக ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே செயல்படுத்த போகிறார். எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயமான காரியம், எந்த குடும்பத்திலும் நடக்காத அதிசயமான காரியத்தை ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுடைய குடும்பத்திலே செய்ய போகிறார். அவர் தான் அதெல்லாம் சொல்றாரு, நான் உன் கூட இருந்து செய்ய போகிற காரியம் மிகவும் பயங்கரமானதா இருக்கும். ஆம் பிரியமானவர்களே, உன் குடும்பத்திலே ஆண்டவர் இன்றைக்கு அதிசயமான காரியத்தை செய்யும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். ஏங்க எனக்கு எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கீங்களா? இதெல்லாம் நடக்கிற கதையை பேசுங்க, நடக்காத கதை எதுக்கு பேசுறீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிங்க இல்லையா? நீங்களும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாக்குத்தத்தத்தை கொடுக்குறீங்க, என்னுடைய வாழ்க்கையில அது நடைபெறலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, எந்த ஜாதிகளிடத்தில் நடக்காத அதிசயமான காரியத்தை நான் உன்னுடைய வாழ்க்கையில செய்ய போறேன். ஏன்னா நீ ஒண்ணுமே இல்லை, வெறுமையான பாத்திரம்தான். ஆனா உன்னை நிரம்பி வழியிற பாத்திரமாய் மாற்றுகிறவர் உன்னோடு கூட இருக்கிறாரு. அதனாலதான் அவர் சொல்றாரு, நான் உன்னோடு கூட இருந்து செய்யும் காரியம் மிகவும் பயங்கரமானதா இருக்கும். பயங்கரமான அதிசயமான காரியங்களை உன்னுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் செயல்படுத்த போகிறார். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கையில எந்த அற்புதம் நடைபெற வேண்டும் என்று சொல்லி யோசிக்கிறாயோ, இந்த காரியம் நடந்தா எப்படி இருக்கும், எனக்கு சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாயோ, அந்த காரியத்தை பார்த்து தான் ஆண்டவர் சொல்றாரு, நான் உன் கூட இருந்து செய்ய போகிற காரியம் மிகவும் பயங்கரமானதாக இருக்கும். நான் அதிசயமான காரியங்களை உன்னுடைய குடும்பத்தில், உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில், உன் தொழிலில் செய்து நான் உன்னை கனப்படுத்த போகிறேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறாரு. கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, எத்தனையோ குடும்பங்கள் ஆண்டவரே உறவினர்களால் ஆண்டவரே ஒதுக்கப்பட்டவர்களாய் தனித்து விடப்பட்டவர்களாய் காணப்படுறாங்கப்பா. இன்னைக்கு அவங்கள பார்த்து தான்ப்பா நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ அவங்க குடும்பத்தினருக்கு முன்பாக நான் அதிசயமான காரியத்தை நான் உன்னுடைய வாழ்க்கையில் செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு அப்படிப்பட்ட அதிசயமான காரியத்தை செய்து அவங்க கூட இருந்து நீர் பெரிய காரியங்களை வழிநடத்த போகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். இந்த நாளில் சிறையிருப்பை திருப்பும் போது நீ சொப்பனம் காண்கிறவர்களைப் போல இருந்தாய் என்று சொன்ன வாக்குத்தத்த வசனத்தின்படி இவருடைய வாழ்க்கையில் இருக்க எல்லா சிறையிருப்புகளும் மாற்றப்படுவதாக டேடி. இவர்களோடு நீர் கூட இருந்து செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் பயங்கரமான காரியங்களை செய்து இவர்களை கனப்படுத்துங்க. இந்த நாளில் என்னென்ன காரியத்திற்காக என்னுடைய பிள்ளைகள் விசுவாசித்து இணைந்து ஜெபிக்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையில நீர் அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்து அவர்களை கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.